ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு snacks ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. அதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு மாதுளம்பழம் எடுத்து அதை சுத்தமாக நல்லா இந்த மாதிரி சீட்ஸ் மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் உதுத்து எடுத்ததுக்கப்புறமா இது ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. மாதுளம்பழம் நமக்கு எத்தனை தேவையோ அத்தனை எடுத்துக்கலாங்க. அடுத்ததாவது இதில் ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு மட்டும் பால் உள்ள சேர்த்துக்கலாங்க. காய்ச்சாத பால் தாங்க சேர்த்துருக்கேன். நல்லா தண்ணி சேர்க்காம நல்லா திக்கான காய்ச்சாத பால் உள்ள சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சீனி உள்ள சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக வந்து இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் அரிசி மாவு உள்ள சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்சதை இப்போ வந்து வடிகட்டி எடுத்துக்கலாங்க. வடிகட்டின சாறு ரெடிங்க. இப்போ அது ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. அதுக்கு ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நல்ல வாசனைக்காக நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்து அது சூடானதுக்கப்புறமா நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருக்க அந்த ஜூஸ் இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வந்து தீயை வந்து நல்லா மிதமாக வச்சுட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா கைவிடாமல் இது வந்து நல்லா கலந்து விட்டுட்டே வரலாங்க. தீ வந்து மிதமாகவே இருக்கட்டுங்க. ஒரு 5 நிமிஷத்தில் வந்து இது வந்து நல்லா சட்டுன்னு வந்து திக்காக ஆரம்பிச்சிருங்க. அது வரைக்கும் நல்லா பொறுமையாக அந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. உங்களுக்கு சர்க்கரை டெஸ்ட் இந்த சமயத்தில் வந்து நீங்கள் சர்க்கரைலாம் நல்லா டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா உள்ளே சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா சூப்பராக திக்காயிருச்சுங்க. இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே வந்து இதை நல்லா விட்டுக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு ஆறுனதுக்கப்புறம் இன்னும் நல்லா திக்காகி வருங்க. நல்லா ஒரு 10 நிமிஷம் இது வந்து நல்லா ஆற விட்டுக்கலாங்க. ஆற விட்டதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. நல்லா ஆறட்டும். இப்போ பாருங்க, சுத்தமாக ஆறிடுச்சு. லைட்டாகவும் கொஞ்சம் திக்காயிருச்சுங்க. அதுக்கப்புறமா நம்ம இதை மாற்ற போகிற பாத்திரத்தில் கொஞ்சம் போல் மட்டும் நெய் அப்ளை பண்ணிக்கலாங்க. நெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 4-5 உரிச்ச அந்த மாதுளையை உள்ளே சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், அதுக்காக உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் போல் இந்த மாதிரி உள்ளே சேர்த்துட்டு அடுத்ததாக நம்ம ஆற வச்சு வச்சுருக்க அதை உள்ளே சேர்த்துக்கலாங்க.
இந்த 2 மாதுளை தாராளமாக நல்ல 2லேருந்து 3 பேர் சூப்பராக சாப்பிட்லாம். அவ்வளோக்கு இருக்குங்க, நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஸ்பூனில் நெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா சமப்படுத்தி விட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா சமப்படுத்தினதுக்கப்புறமா இது வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 1 மணி நேரம் இது வந்து நல்லா செட் ஆகி வரட்டுங்க. ரொம்ப ஃப்ரீஸ் ஆகிட வேண்டாம். நல்ல ஒரு 1 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் நல்லா செட் ஆகி வரட்டும், அந்த அளவுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்து அதோட கூலிங்கும் லைட்டாக போயாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இது வந்து நம்ம வெளியில் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு செட் ஆகிருக்கணும். ரொம்ப வந்து ஐஸ் கட்டி மாதிரி ஆயிட வேண்டாங்க. எப்போதும் மாற்றிக்கலாங்க. நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கனால ஈஸியாக வந்து நம்ம கவுத்தணும். அடியிலே நெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கனால ஈஸியாக வந்துருங்க. இல்லைன்னா சைடு ஓரங்கள் மட்டும் எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி டிமோல்ட் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஒரு சூப்பரான ஒரு மாதுளை புட்டிங் அருமையாக ரெடி ஆகிடுச்சு. நம்ம கிட்ஸுக்கெல்லாம் சூப்பராக நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்குங்க ஸ்நாக்ஸாக. நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஆரோக்கியமாக செஞ்சு கொடுங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம். எளிமையான பொருட்கள், ரொம்ப ஆரோக்கியமான பொருட்களும் கூட வச்சு சூப்பராக செஞ்சு கொடுத்துர்லாங்க. இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல சட்டுன்னு வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு நல்ல அடிக்கிற வெயிலுக்கு ஜில்லுன்னு இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு எப்போவுமே கொடுங்க. மறக்காமல் இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர், உங்கள் சப்போர்ட்டை எப்போவுமே நம்ம சேனலுக்கு கொடுங்க. நன்றிங்க.